இன்றைக்கி நம்ம Jk Jobs சேனலில் என்ன வகையான இலவசமான வேலைவாய்ப்பு தகவல் பார்க்க போகிறோம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, மேகனா ஆட்டோமேட்டிவ் இந்த நிறுவனத்தில் கொடுத்துருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவல் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைவாய்ப்பு பார்த்தீங்கன்னா ஒரு முற்றிலும் இலவசமான வேலைவாய்ப்பு மட்டுமே. இந்த நிறுவனத்தில் தற்போதைக்கு எவ்வளோ வேக்கன்சிஸ் இருக்குது அப்படின்றத பார்த்தீங்கன்னா நூறுக்கும் மேற்பட்ட பணியிடங்கள் இருக்குது அப்படின்றது கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த வேலைக்கான ஜெண்டரை பொறுத்த வரைக்கும் ஆண்கள் மட்டுமே தற்போதைக்கு தேவைப்படுது. என்ன படித்து முடித்தவங்க இந்த வேலைக்கு தேவைப்படுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா பத்தாம் வகுப்பு, பன்னிரெண்டாம் வகுப்பு, ஐடிஐ, டிப்ளமோ, பிஇ மற்றும் எனி டிகிரி முடித்தவங்க இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அரியர்ஸ் கேண்டிடேட் இருந்தாலும் பரவாயில்ல, இந்த வேலைக்கு உங்களால் முயற்சிக்க முடியும். இந்த வேலைக்கான வயது வரம்பை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சமாக பதினெட்டு வயதுலேருந்து அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா இருபத்தெட்டு வயது வரை உடையவர்கள் இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கலாம். இந்த நிறுவனத்தில் ஒரு வருடத்திற்கு அப்புறம் உங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் நல்லா இருக்கும் பட்சத்தில் ஆன்ரோலுக்கு மூவ் பண்ணுவதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. அடுத்தபடியாக அந்த வேலைக்கான சம்பளம் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா நமக்கான ஸ்டைஃபண்ட், அதாவது டேக் ஹோம் சேலரி பார்த்தீங்கன்னா பதினேழாயிரம் இருக்கும் அப்படின்றது கொடுக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த நிறுவனத்தில் ஓடி அவைலபிள். நம்ம ஒன் ஹவர் ஓட்டி பார்க்குறோன்னா நூற்றி நாற்பது ரூபான்ற விகிதத்தில் நமக்கு வழங்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் நம்ம சண்டேஸில் ஒர்க் பண்ணுறோன்னா அந்த ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி முந்நூற்றறுபது ரூபான்ற விகிதத்தில் வழங்கப்படும் அப்படின்றதும் தெளிவாக கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த வேலைக்கான பெனிஃபிட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வேலை நேரங்களில் உங்களுக்கு தேவையான உணவு பார்த்தீங்கன்னா இந்த நிறுவனத்தின் மூலமாக வழங்கப்படுது. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இலவசமாக பேருந்து வசதிகளும் பல்வேறு இடங்களுக்கு பிக்கப் அண்ட் ட்ராப் இருக்குது அப்படின்றதும் கொடுக்கப்பட்டிருக்கு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சேஃப்டி ஷூவும் இந்த நிறுவனத்தின் மூலமாகவே உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுறாங்க. டிரான்ஸ்போர்ட் வசதிகள் இருக்குது அப்படின்றத சொல்லியிருந்தோம். எந்தெந்த பகுதிகளுக்கு அப்படின்றத பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம், பாடி, தாம்பரம், கிண்டி, மறைமலை நகர், எஸ்பி கோயில், படப்பை, திருவள்ளூர் மற்றும் ஸ்ரீபெரும்புத்தூர் போன்ற இடங்களுக்கெல்லாம் பிக்கப் அண்ட் ட்ராப்புக்கு பேருந்து வசதிகளும் இருக்குது. இந்த நிறுவனத்தில் டியூட்டி ஹவர்ஸ் பார்த்தீங்கன்னா எட்டு மணி நேரம் நமக்கு வேலை நேரமாக இருக்கும். ரொட்டேஷனல் ஷிஃப்ட் தான் அப்படின்றதும் தெளிவாக கொடுக்கப்பட்டிருக்கு. நமக்கான வேலை வாய்ப்புகள் எங்கே இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா சென்னைக்கு நேரில் இருக்கக்கூடிய Oragadam பகுதியில் தான் இந்த நிறுவனம் அமைஞ்சிருக்கு. நமக்கான வேலை வாய்ப்புகளும் இந்த பகுதியில் தான் இருக்கும் அப்படின்றதும் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த வேலைக்கான முழுமையான தகவலை நீங்கள் எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்கக்கூடிய நம்பருக்கு ஃபஸ்ட்டு கால் பண்ணிவிட்டு இந்த வேலைக்கான முழு விவரத்தை அவங்கள்ட்ட நீங்கள் கேட்டு தெரிஞ்சிக்க வேண்டியது அவசியம். இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த வேலைவாய்ப்பு ஒரு முற்றிலும் இலவசமான வேலைவாய்ப்பு தான். அதனால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் இருக்கவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கான வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்புக்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், அதையும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். Thank you friends.